சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வந்து தீபாவளிக்கு அன்னைக்கு வெடிக்க போகிறோம். நம்ம கம்பி மத்தாப்பு.
ஏய், இங்க வாடா, அங்க வந்து சுத்துறா. ஏய், இங்க வாடா, அங்க வந்து சுத்துறா.
எனக்கு சுத்தம் கை போச்சு.
என்னடா அமைஞ்சிருச்சே? ஏய், வெடி இருக்குன்னு சொல்றா. இல்ல, சிகப்பு இல்ல.
அப்பா, சிவப்பு தான் வைக்கணும்பா. கொஞ்சம் இருங்க, நான் காட்டுறேன் முதல்ல. இங்க வாங்க.
நவர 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 நவர. இதான் நீ அங்கிட்டு போடா. நவர நவர.
அப்ப இந்த டேய்க்கு ராக்கெட்டு.
ராக்கெட்ல இப்ப வைக்க முடியாது ராசன். சங்கு சக்கரத்தை வைடா முதல்ல நீனு.
அப்ப சங்கு சக்கரம் கொடுங்கப்பா. சங்கு சக்கரம் வைக்க போறேன். வாயா.
நவுந்துக்க.
ஜூம் பண்ணு.
அஸ்வினி, இங்க வை, எடுக்கலாம். இங்க.
ஏய், அங்க ஒண்ணு வச்சீங்களாடா பெருசா, அது இல்லையாடா?
இது ஒன்று வைக்க போறேன்.
ஏய், அது அந்த புகை புகையா வருதுன்னு நினைக்கிறேன்டா.
அது புகை வருதுன்னு நினைக்கிறேன். புகை புகை கலர் கலரா புகை வரும்ல. ஏய் சுத்துறா சுத்துறா மேல. ஏய் என்னடா அதுல போட்ட? ஏய்
ஏ தள்ளி வாடா, அது என்ன வெடியா?
ஏய், அது வெடியில, அது என்ன டப்பா மாதிரி இருக்கா? எதையோ வச்சுட்டான். இருமா, வேற புகை இருக்கு. இந்த அதுல ஏதோ வச்சான்.